Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேச்சு வழக்கில் நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய சில ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், நீங்கள் முன்னாடியே இங்கே வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஒருத்தவங்கள்ட்ட நீங்கள் பேசுகிறீங்க, அவங்க சம்திங் ஏதோ மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து நீங்கள் முன்னாடியே இங்கே வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஆப் பெஹலே பி யஹா ஆயே ஹோங்கே. ஸோ ஆப் அப்படின்னா வந்து நீங்கள், பெஹலே அப்படின்னா முன்னாடி, முன்னாடியே அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பெஹலே ஹி, யஹான் அப்படின்னா வந்து இங்கே, ஆயே ஹோங்கே அப்படின்னா வந்து இருக்கலாம் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஆயே அப்படின்றது வந்து பாஸ்ட் டென்ஸை குறிக்கும், ஹோங்கே அப்படின்றது வந்து இருக்கலாம், நடந்திருக்கலாம், உங்களோட அசம்ஷன், உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை குறிக்கும். ஸோ ஆப் பெஹலே பி யஹா ஆயே ஹோங்கே. ஸோ அவர் முன்னாடியே இங்கே வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து இங்கே ஆப்க்கு பதிலாக ஓ வரும், ஆயே ஹோகா அப்படின்றது வரும். அவர் அப்படின்றதுனால ஹோகா வரும். இதுவே பெண் அப்படின்னா வந்து ஓ தான் வரும், ஹோகி வரும். அதை வச்சு நம்ம வந்து டிஃப்ரெ டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் இங்கே முன்னாடியே வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து ஹம் ப்ளூரல் ஃபார்ம். ஸோ நாங்கள், நாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹம், அதுக்கும் வந்து ஹோங்கே அப்படின்றது தான் வரும். அடுத்தது எனக்கு சரியாக தெரியல, நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க, அது உங்களுக்கு கரெக்டான ஐடியா இல்லை, தெரியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் யார்கிட்டயாவது கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அந்த மாதிரி ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா வந்து ஸோ கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பூச்கர் பத்தாத்தா ஹூன் இல்லை பூச்கர் பத்தாத்தி ஹூன் அப்படின்றத சொல்லணும். பத்தாவோ அப்படின்னா சொல்லு அப்படின்றது அர்த்தம். சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து, அதாவது ப்ளூரலில் சாரி ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லும் பொழுது பத்தாத்தா ஹூன் இல்லை பத்தாத்தி ஹூன். ஆணாக இருந்தால் தா வரும் வேர்பு கூட, பெண்ணாக இருந்தால் தீ வரும். ஸோ முஜே தீக் சே பத்தா நஹி அப்படின்னா வந்து சரியாக அப்படின்னா தீக் சே, பத்தா நஹி அப்படின்னா தெரியல. மேனா நான், அப்னே பப்பா பப்பா சே இல்லை பப்பா கே பாஸ் அப்படின்னா வந்து அப்பா கிட்ட, அப்பா விடம் அப்படின்னா பப்பா சே, விடம் அப்படின்னா சே. ஸோ கே பாஸ் அப்படின்னா வந்து கிட்ட அப்படின்றது அர்த்தம். அப்னே பாப்பா கே பாப்பா கே பாஸ் இல்லைன்னா பாப்பா சே பூச்கர் பத்தாத்தா ஹூன் இல்லை பூச்கர் பத்தாத்தி ஹூன் அப்படின்றத சொல்லணும். அடுத்தது நீங்கள் அவர்கிட்ட கேட்டு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு. ஸோ உங்கள்கிட்ட யாராவது ஒரு விஷயம் கேட்கும்பொழுது நீங்கள் அவர்கிட்ட எனக்காக கொஞ்சம் கேட்டு சொல்கிறீங்களா அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஆப் உன்சே பூச்கர் பத்தாத்தே ஹே கியா. ஸோ உன்சே அப்படின்னா அவர்கிட்ட, பூச்கர் பத்தாத்தே ஹேங்கியா. ஸோ பத்தாத்தே ஹூன் அப்படின்னா வந்து நீங்கள் கேட்டு சொல்கிறேன்னு உங்களை பற்றி சொல்லும்பொழுது சொல்லுவீங்க. ஸோ பத்தாத்தே ஹேங்கியா அப்படின்னா கேட்டு சொல்ல கேட்டு சொல்கிறீங்களா அப்படின்றது. ஸோ சொல்கிறீங்களா அப்படின்றதுக்கு வந்து பத்தாத்தே ஹேங்கியா அப்படின்றது அர்த்தம்.
என்னோட ஸ்கூல் டூர் பற்றி அப்பா கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்கிறீங்களா? ஸோ அம்மா கிட்ட வந்து நம்ம பேசும்பொழுது சொல்லுவோம் இல்லையா, ஸ்கூல் டூர் போகிறதுக்கு கொஞ்சம் கேட்டு சொல்கிறீங்களா அப்பா கிட்ட அப்படின்னு. ஸோ அதை நம்ம எப்படி கேட்கலாம் அப்படின்னா, ஆப் அப்படின்னா நீங்கள், மேரே பப்பாசே அப்படின்னா வந்து எங்கள் அப்பா கிட்ட, மேரே ஸ்கூல் டூர் பாரேமே அப்படின்னா வந்து என்னோட ஸ்கூல் பற்றி, ஸ்கூல் டூர் போகிறத பற்றி, பாரேமே அப்படின்னா ஸ்கூல் டூர் போகிறத பற்றி, பற்றி அப்படின்றது அர்த்தம், அதை பற்றி அபவுட். ஸோ பூச்கர் பத்தா சக்தே ஹேங்கியா கேட்டு சொல்ல முடியுமா அப்படின்னா பத்தா சக்தே ஹேங்கியா. ஸோ பத்தாத்தை ஹேங்கியா அப்படின்னா கேட்டு சொல்கிறீங்களா, பத்தா சக்தே ஹேங்கியா அப்படின்னா கேட்டு சொல்ல முடியுமா, முடியுமா முடியாதா அப்படின்றத கேட்குறதா அர்த்தம். அடுத்தது நான் டிஸ்கவுண்ட் பற்றி மேனேஜர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு ஷாப்பிங் போகிறீங்க, நீங்கள் டிஸ்கவுண்ட் கேட்குறீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற சேல் சேல்ஸ் பர்சன் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தர முடியாது, மேனேஜர்கிட்ட தான் கேட்டு சொல்லணும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் அவர் எப்படி சொல்லுவார் அப்படின்னா, மே மேனேஜர் சே, மேனேஜர் சே அப்படின்னா மேனேஜரிடம் அப்படின்றது அர்த்தம். மேனேஜர் கே பாஸ் அப்படின்னா மேனேஜர் கிட்ட, டிஸ்கவுண்ட் கே பாரேமே அப்படின்னா டிஸ்கவுண்ட் பற்றி, பூச்கர் பத்தாத்தா ஹே ஸோ கேட்டு சொல்கிறேன் அப்படின்னா பூச்கர் பத்தாத்தா ஹூ அப்படின்றத சொல்லுவாங்க. பூச்கர் பத்தாத்தா ஹூன், இங்கே வந்து கியா அப்படின்றது வராது, பத்தாத்தா ஹூன் அப்படின்றது அர்த்தம். ஸோ கேட்டு சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து பத்தாத்தா ஹே கியா அப்படின்றத சொல்லுவாங்க அவங்க. கேட்டு சொல்கிறீங்களா, மேனேஜர் கிட்ட கேட்டு சொல்கிறீங்களா அப்படின்னா வந்து இங்கே மே வராது. நீங்கள் மேனேஜர் கிட்ட டிஸ்கவுண்ட் பற்றி கேட்டு சொல்கிறீங்களா அப்படின்றப்ப வந்து நீங்கள் அப்படின்னா ஆப் வரும், மேனேஜர் சே. ஸோ இங்கே ஒரு மிஸ்டேக் இருக்குது actually, sorry for that. App manager say, app manager say discount K பாரே மே பூச்கர் பத்தாத்த ஹே ஹேங்கியா அப்படின்னா நீங்கள் மேனேஜர் கிட்ட டிஸ்கவுண்ட் பற்றி கேட்டு சொல்கிறீங்களா அப்படின்றத அர்த்தம். என்னோடய ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து சாப்பாடு கொடுத்து அனுப்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு. ஸோ யார்கிட்டயோ வந்து சொல்கிறீங்க, வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட என்னோடய ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து சாப்பாடு கொடுத்து அனுப்புகிறீங்களா அப்படின்றத நம்ம எப்படி கேட்கலாம் அப்படின்னா வந்து மேரே தோஸ்து கேலியே, என்னுடைய ஃப்ரெண்டுக்காக. ஸோ தோஸ்து கேலி அப்படின்னா ஃப்ரெண்டுக்காக, ஃப்ரெண்டுக்காகவும் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து பி வரும். ஸோ மேரே தோஸ்து கேலியே பி கானா பேச் தேங்கே கியா, கொடுத்து அனுப்புகிறீங்களான்னு சொல்கிறதுக்கு வந்து பேச் தேங்கே கியா, பேச் தேங்கே கியா அப்படின்னா கொடுத்து அனுப்புகிறீங்களா. ஸோ புக் கொடுத்து அனுப்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது வந்து புக் பேச் தேங்கே கியா அப்படின்றத கேட்கலாம். சாப்பாடு அப்படின்னா கானா பேச் தேங்கே கியா, மறக்காமல் என்னோட புக்கை அண்ணன்கிட்ட கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே வந்து கொடுத்து அனுப்புங்க அப்படின்றத தான் சொல்கிறோம், அனுப்புறீங்களான்னு நம்ம கொஷின் கேட்கல. ஸோ அதுக்கு வந்து மறக்காமல் அப்படின்னா பினா போலே. ஸோ பினா போலே அப்படின்னா வந்து மறக்காமல். ஸோ வராமல், போகாமல், சாப்பிடாமல் இந்த மாதிரி தான் வந்து மறக்காமல் அப்படின்றது வருது. இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து நான் தனி வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கை நான் வந்து தரேன். ஸோ அந்த வீடியோவில் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வேர்பு, ஸோ மறக்காமல், வராமல், போகாமல், சொல்கிறதுக்கு முன்னாடி, மறக்கிறதுக்கு முன்னாடி, போகிறதுக்கு முன்னாடி, வந்ததுக்கு அப்புறம், இந்த மாதிரியான பேச்சு வழக்கு வார்த்தைகளை வச்சு நம்ம வெவ்வேறு வேர்பை அப்ளை பண்ணி எப்படி பேசுகிறது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். ஸோ பினா போலே மேரே கிதாப் அப்படின்னா வந்து மேரி கிதாப் அப்படின்னா என்னுடைய புத்தகம். பையாக்கோ அப்படின்னா வந்து அண்ணாவிடம். தேக்கர், ஸோ தேதோ அப்படின்னா வந்து கொடு அப்படின்றது அர்த்தம். தேக்கர் பேஜ் தோ அப்படின்னா வந்து கொடுத்து அனுப்புங்க அப்படின்றது அர்த்தம். அடுத்தது பாருங்கள், நான் வேலைக்காக சென்னை போகலான்னு யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா வந்து சோச் ரஹா ஹூன், மே சோச் ரஹா ஹூன் அப்படின்னா நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றது அர்த்தம். கண்டினியூஸாக ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு அப்படின்ட்டுருக்கிறப்ப வந்து ரஹா ரஹி ரஹே யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்து நான், நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்க அப்படின்னா சோச் ரஹா ஹூன்னு சொல்லுவீங்க. பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா சோச் ரஹி ஹூன். நாங்கள் அப்படின்னா வந்து சோச் ரஹே ஹே அப்படின்றத சொல்லுவீங்க. ஹூன் வராது, ஹே வரும். ஸோ நான் அப்படின்னா மே, காம் கேலியே அப்படின்னா வேலைக்காக, சென்னை ஜானேகி அப்படின்னா வந்து சென்னை போவதற்கு, சோச் ரஹா ஹூன் சோச் ரஹி ஹூன், ஜெண்டரை பொறுத்து அது மாறும். அடுத்தது அவங்க அவங்க குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக வேலையை விடலான்னு இருந்தாங்க, ஆனால் முடிவை மாற்றிக்கிட்டாங்க. ஸோ அவங்களோட குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக அப்படின்னு சொல்கிறதுக்கு வே அப்படின்னா அவங்க, அப்னி பச்சேக்கு தேக்கே ஃபால் கேலியே, அப்னே பச்சேக்கி அப்படின்னா அவங்களுடைய குழந்தையே, தேக்னே ஃபால் அப்படின்னா பார்ப்பதற்கு, பார்த்துக்கிறதுக்காக அப்படின்னு சொல்கிறதுக்கு தேக்னே ஃபால் கேலியே. நௌக்ரி சோட்னே பர், ஸோ நௌக்ரி அப்படின்னா வேலை, இல்லை காம் அப்படின்றதும் சொல்லலாம். ஜாப் அப்படின்றதுக்கான கரெக்டான ஹிந்தி வார்த்தை வந்து நௌக்ரி தான். ஸோ சோட்னே பர் விசார் கர் ரக்தே ஹேன். ஸோ விசார் அப்படின்றதான் வந்து திங்கிங்கை தான் வந்து குறிக்கும். நீங்கள் இங்கே வந்து சோச் கர் ரஹேத்தே அப்படின்றத சொல்லலாம். யோசிச்சுட்டு இருந்தாங்க பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம், கண்டினியூஸாக பாஸ்ட் டென்ஸ். ஸோ ரஹே தே. ஸோ வே அவர்கள்னு ரெஸ்பெக்டோட சொல்லும்போது தான் அங்கே ரஹே தே வருது. இதுவே அவர் அவள் அப்படின்னா வந்து ரஹா ரஹி ஜெண்டரை பொறுத்து வரும். ஸோ அவர் வேலையை விடலான்னு இருந்தார் அப்படின்னா வந்து ஓ நௌக்ரி சோட்னே பர் சோச் ரஹா தா, சோச் ரஹா தா இல்லை விசார்கர் ரஹா தா அப்படின்றதா சொல்லலாம். ஸோ இதுவே பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா வந்து சோச் ரஹி தி அப்படின்றத சொல்லுவாங்க. லேக்கின் அப்படின்னா ஆனால் முடிவை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்றதுக்கு அவன் அவங்களோட அப்படின்னா வந்து உன்ஹோனே அப்னா மண், அப் அப்னா மண் அப்படின்னா அவங்களுடைய மனசை அப்படின்றது அர்த்தம். பதல் லியா அப்படின்னா மாற்றிக்கிட்டாங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ பதல் அப்படின்றது வந்து மாறதை குறிக்குது, மாற்றிக்கிட்டாங்கன்னு பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம், பதல் லியா.
நாங்கள் அந்த படத்துக்கு போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் படம் நல்லா இல்லைன்னு கேள்விப்பட்டோம், அதனால் போகலை. இதை நம்ம எப்படி சொல்லலாம்? ஸோ ஹம் அப்படின்னா நாங்கள், உஸ் ஃபிலிம்கோ அப்படின்னா வந்து அந்த படத்தை பார்க்க போகலான்னு நினச்சோம். தேக்னே ஜானேக்கி பார்க்க போகலாம்னு. ஸோ பார்க்க அப்படின்னா தேக்னே போகலாம்னு நினச்சோம். ஜானேக்கி சோச் ரஹேத்தி நினச்சிட்டு இருந்தோம். சோச் ரஹேத்தி அப்படின்னா நினச்சிட்டு இருந்தோம். லேக்கின் ஆனால், ஹம்னே அப்படின்னா நாங்கள், சுனேக்கி நாங்கள் கேட்டோம், நாங்கள் கேள்விப்பட்டோம். ஹம்னே சுனேக்கி என்னன்னு, ஓ அச்சி நகிஹே அது நல்லா இல்லைன்னு. ஸோ ஹம்னே சுனேக்கி ஓ அச்சி நஹிஹே இஸ்லியே அதனால், ஹம் நஹி கயே நாங்கள் போகலை. ஹம் நஹி கயே நாங்கள் போகலை அப்படின்றது அர்த்தம். सो हम उस फिल्म को देखने जाने की सोच रहे थे, लेकिन हमने सुने कि वो अच्छी नहीं है, इसलिए हम नहीं गए அப்படின்றத சொல்லணும். ஸோ இப்போ நம்ம பார்த்த அந்த டென் சென்டென்ஸை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்டில் பார்த்தோம். ஓரளவு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் எப்படி இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசுகிறது அப்படின்றது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.